வணக்கம் நண்பர்களே. எம்ஜி நிறுவனம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விற்பனையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஈவி காரான இசட்எஸ் காருக்கு மாற்றாக இன்னொரு புதிய காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அது என்ன கார், அந்த காரோட டிசைன், அதில் வரக்கூடிய ஃபீச்சர்ஸ், அதை பற்றியும், அதே மாதிரி நமக்கு வந்து மகேந்திரா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரில் எபானி எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ மகேந்திரா மாதிரியே பார்த்தீங்கன்னா சிட்ரியானுமே வந்து சி த்ரீ மற்றும் பசால்ட் இந்த ரெண்டு கார்லையுமே டார்க் எடிஷனை கூடிய விரைவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ என்னென்ன மாதிரி சேஞ்சஸ் வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும், ஸ்கோடா நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரோவில் வரக்கூடிய ஒரு எஸ்யூவி காரை இவி செக்மெண்ட்டில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இசட்எஸ்க்கு மாற்றம் வரக்கூடிய காரை பற்றி வந்து பார்த்துருவோம். இப்போதைக்கு வந்து இந்தியாவில் எம்ஜி நிறுவனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா இசட்எஸ் இவி வந்து இருக்குது, கோமெட் இவி இருக்குது, வின்சர் இவி வந்து இருக்குது. இந்த மூணு கார் மாடல்கள் தான் இப்போதைக்கு விற்பனையில் வந்துருக்கு. இதில் இசட்எஸ் இவி தான் முதன் முதல்ல எம்ஜி நிறுவனம் இந்தியாவில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இவி செக்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விற்பனைக்கு வந்து கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து அஞ்சு வருஷம் வந்து ஆயிடுச்சு. இப்போ இந்த காருக்கு மாற்றாக இன்னொரு காரை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய கார்களே வந்து கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட்டில் வரக்கூடிய கார் தான் வந்து இசட்எஸ். ஏன்னா வந்து நமக்கு மற்ற கோமெட்டாக இருக்கட்டும் இல்லை வின்சராக இருக்கட்டும் அதை விட விலை வந்து அதிகம். இப்போ இந்த காருக்கு மாற்றாக எஸ் ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இவி காரை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் பெரிய பேட்டரி பேக் வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஐம்பத்தி அஞ்சு கிலோவாட் பேட்டரி பேக் வந்து கொடுக்க போகிறாங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய இசட்எஸ்ல ஐம்பது புள்ளி மூணு கிலோவாட் பேட்டரி பேக் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ரேஞ்சுன்னு பார்த்தோன்னா நானூற்றி அறுபத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் வந்து கொடுக்கும். ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த எஸ் ஃபைவ்ல பேட்டரி கெப்பாசிட்டியை கொஞ்சம் இன்க்ரீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பட் பவர் வந்து சேம் பவரை தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நூற்றி எழுபத்தி நாலு பிரேக் ஹார்ஸ் பவரையும் இரநூத்தி எண்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும் இசட்எஸ். அதே பவர் தான் எஸ் ஃபைவ் காரும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணணும்னு வந்து சொல்கிறாங்க. இந்த காரை பொறுத்த வரைக்கும் எம்எஸ்பி பிளாட்ஃபார்மில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இதே பிளாட்ஃபார்மில் தான் எம்ஜி ஃபோர் அப்படிங்கிற ஒரு ஹேஷ்பேக் காரை வந்து உருவாக்குனாங்க. அந்த அந்த டிசைனை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கேபின் பொறுத்த வரைக்கும் வந்து நியூ லுக்கில் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இசட்எஸ்ல இருக்கிற மாதிரி சேம் கேபின் டிசைன் வந்து வராது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ஒரு பெரிய பிராண்டெல்லாம் வந்து இங்கே ஆல்ரெடி வந்து நல்லா சேல் ஆகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமாக மாருதி சுசுகி எடுத்துக்கிட்டோம்னா இ விட்டாரை வந்து கொண்டு வராங்க. டாட்டா வந்து கர்வ் கார் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஹுண்டாய் வந்து கிரெட்டா வந்து கொண்டு வந்துட்டாங்க எலக்ட்ரிக்கில். அப்போ இந்த மாதிரி கார்களுக்கு போட்டியாக தான் இந்த எஸ் ஃபைவ் அப்படிங்கிற காரை கொண்டு வர போகிறாங்க. இந்த காரில் வந்து எல்இடி லைட் பார் வந்து கொடுக்குறாங்க. Connecting wrap around tail lights வந்து கொடுக்குறாங்க. ரூஃப் ஸ்பாய்லர், செடான் டைப்பில் வந்து டிசைன், இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இந்த எஸ் ஃபைவ் காரில் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரதா இருக்குது. பதினஞ்சு புள்ளி ஆறு இன்ச்சில் touch screen infotainment system with கனெக்டிவிட்டியோட பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர், ஹீட்டர் மற்றும் வென்டிலேட்டர் லெதர் சீட்ஸ்லாம் இந்த காரில் வந்து இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாயில் இந்த கார் விற்பனைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி அடுத்த அப்டேட் எடுத்துக்கிட்டோன்னா எக்ஸ்யூவி செவன் ஹண்ட்ரட் காரில் இப்போ வந்து எபானி எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. பத்தொம்போது புள்ளி அறுபத்தி நாலு லட்சத்தில் இந்த கார் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக பிளாக் பெயிண்ட் ஸ்கீம் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி பதினெட்டு இன்ச்சில் வந்து பிளாக் வீல்ஸ் வந்து நமக்கு கொடுக்குறாங்க.
குரோம் எலமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பிளாக்காக வந்து மாற்றிருக்காங்க. ஸ்கிட் பிளேட் மட்டும்தான் இப்போதைக்கு வந்து சில்வர் டோனில் வந்து இருக்குது. மற்ற எல்லாமே எக்ஸ்டீரியராக வந்து பிளாக்காக வந்து மாறி இருக்குது. எப்படி எக்ஸ்டீரியராக வந்து பிளாக்காக மாறி இருக்கோ அதே மாதிரி தான் இன்டீரியராகவும் பார்த்தீங்கன்னா ஒயிட் இன்டீரியருக்கு பதிலாக பிளாக் இன்டீரியர் வந்து கொடுக்குறாங்க. ஏஎக்ஸ் செவன் மற்றும் ஏஎக்ஸ் செவன் எல் இந்த ரெண்டு வேரியண்ட்டில் இந்த எபானி எடிஷன் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ இதில் ஏஎக்ஸ் செவன் வேரியண்ட்டை பொறுத்த வரைக்கும் level two ADAS technology, tyre pressure monitoring system, powered driver seat with memory function, rain sensing wipers, dual zone climate control இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இதை தாண்டி இந்த ஃபீச்சர்ஸோட ஆட் ஆகிற மாதிரி ஏஎக்ஸ் செவன் எல் வேரியண்ட்டில் அடிஷ்னலாக நமக்கு வந்து பிளைண்ட் ஸ்பாட் மானிட்டர், முந்நூற்றறுபது degree camera, knee airbags, wireless charger, ventilated seats இந்த மாதிரி வசதியும் நமக்கு வந்து கிடைக்கும். பவர் ட்ரெயின் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா two point zero litre engine வந்து கொடுக்குறாங்க. நூற்றி தொண்ணூற்றி ஏழு பிரேக் ஹார்ஸ் பவரையும் முந்நூற்றி எண்பது என்எம் டார்க் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி பெட்ரோல் டீசல் ரெண்டு பவர் ட்ரெயின் பவர் ட்ரெயின்லையுமே நமக்கு வந்து கிடைக்கும். டீசல் பொறுத்த வரைக்கும் ரெண்டு புள்ளி ரெண்டு லிட்டர் யூனிட் வந்து கொடுக்குறாங்க. நூற்றி எண்பத்தி ரெண்டு பிரேக் ஹார்ஸ் பவரையும் நானூற்றி இருபது என்எம் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஆறு ஸ்பீடு மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆறு ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன், ரெண்டு டிரான்ஸ்மிஷன்லையுமே நமக்கு வந்து கிடைக்குது. ஸ்டாண்டர்ட் வேரியண்ட்டை விட ஒரு பதினஞ்சாயிரம் அதிகமான விலையில் பார்த்தோன்னா இந்த எபானி எடிஷன் விற்பனைக்கு வந்திருக்கு. அடுத்த அப்டேட், சிட்ரியா நிறுவனம் பார்த்தீங்கன்னா சி த்ரீ மற்றும் பசால்ட் காரில் டார்க் எடிஷனை விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. பசால்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரீசெண்டாக சிட்ரியான் பிராண்டில் லாஸ்ட்டாக அவங்க வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்த ஒரு முக்கியமான ஒரு காரு. டாடா கர்வ் காருக்கு போட்டியாக இருக்கக்கூடிய ஒரு கார் தான் வந்து பசால்ட். டிசைன் அடிப்படையில் இந்த காரில் வந்து சேஃப்டிக்காக நமக்கு ஆறு ஏர்பேக் கொடுக்குறாங்க. Electronic stability program, hill hold assist, ISOFIX child seat mounts, three point seat belt, seat belt reminder எல்லா சீட்ஸுக்கும், tyre pressure monitoring system, rear parking sensor, chassis reinforcement இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இன்ஜின் பொறுத்த வரைக்கும் one point two litre engine கொடுக்குறாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன், ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் ரெண்டுலேயுமே நமக்கு வந்து கிடைக்கும். டுவல் ஜோன் கிளைமேட் கண்ட்ரோல், ரியரில் ஏசி வென்ட்ஸ், ஸ்பேஷியஸான ஒரு கேபின், ரியர் பேசஞ்சர்ஸ்க்கு நல்ல ஒரு லெக் ரூமு, லக்கேஜ் ஸ்பேஸும் வந்து அதிகமாக இருக்கும். ஏழு இன்ச்சில் டிரைவர்ஸ் டிஸ்பிளே, பத்து புள்ளி இருபத்தஞ்சு இன்ச்சில் infotainment system with wireless Android Auto, Apple CarPlay, automatic climate control, electric folding rear view mirrors, rear defogger இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இந்த காரில் வந்து வரும். இப்போ இந்த கார் பசால்ட்டு மற்றும் சி த்ரீ ரெண்டுலையுமே வந்து பிளாக் எடிஷன் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. ஃபுல்லாகவே வந்து பிளாக் கலரில் வந்து கொடுக்குறாங்க. எக்ஸ்டீரியர் ஃபுல்லாகவே பிளாக் கலர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. Naturally aspirated petrol engine, turbo petrol engine ரெண்டுலேயுமே வந்து டார்க் எடிஷன் நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. கேபினும் வந்து நமக்கு வந்து பிளாக் தீமில் தான் வந்து வருது. எக்ஸ்டீரியரும் பிளாக் கலரில் வந்துருக்கு. வீல்ஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பிளாக் கலரில் வரும்னு சொல்லியிருக்காங்க. நார்மல் மாடலை விட இந்த டார்க் எடிஷன் இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் விலை அதிகமாக அதிகமாக வந்து விற்பனைக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஃபைனல் அப்டேட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோடா நிறுவனம் த்ரீ ரோ இவி காரை, அதுவும் வந்து எஸ்யூவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு காரை குளோபலாகவும் சரி இந்தியன் மார்க்கெட்லேயுமே விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்தியா பொறுத்த வரைக்கும் எல்லா பிராண்டுமே இவி கார்களை கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனைக்கு வந்து கொண்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் வந்து ஸ்கோடாவும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரோ காரை விற்பனை கொண்டு வர போகிறாங்க. இது வந்து அந்த பிராண்டோட ஃப்ளாக்ஷிப் மாடலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டீசர்ஸ்லாம் வந்து சோசியல் மீடியாவில் வந்து லீக் ஆயிருக்கு. அதில் வந்து கனெக்டட் லைட் பார் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஸ்டாக்டு டெயில் லேம்ப் வந்து கொடுக்குறாங்க.
எஸ்யூவி லுக்கில் இந்த கார் வந்திருக்கு. அதே மாதிரி ஹெட்லைட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அவங்க வந்து ஷோ பண்ண என்யாக் மற்றும் என்லார்க் இந்த மாதிரி கார்கள் இருக்க இருக்கிற டைப்பில் ஹெட்லைட் வந்து வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. ஆல்ரெடியே பார்த்தோம் அப்படின்னா ஸ்கோடா நிறுவனம் வந்து விஷன் செவன் எஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மாடலை வந்து ஆட்டோ எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. அந்த கான்செப்ட் மாடலை பேஸ் பண்ணி தான் இந்த அப்கமிங் த்ரீ ரோ எஸ்யூவி வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ரேஞ்ச் கொடுக்கும்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து ஒரு மூணு ரோ ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு காராகவும் இருக்க போகுது. சேம் டைம் வந்து ரேஞ்சும் நமக்கு வந்து அதிகமாக கொடுக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எம்இபி இவி பிளாட்ஃபார்மில் தான் இந்த காரை வந்து உருவாக்க போகிறாங்க. டுவல் மோட்டார் செட்டப் வந்து டாப் வேரியண்ட்டில் வந்து இருக்குமா. அதே மாதிரி சிங்கிள் மோட்டார் செட்டப் பொறுத்த வரைக்கும் என்ட்ரி லெவல் மாடலில் வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. நன்றி.